இந்த ஊரில் எல்லாருமே வெயிட் பண்ணுறது என்னென்னா, இந்த வருஷத்தில் ஒரு முறை வர இந்த திருவிழாக்கு தாங்க. அதுக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டேவே கிளம்பி போயிட்டோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம், கிறிஸ்டின், இந்து எல்லாருமே இருப்பாங்க. இவங்க தான் வரணும் அப்படிலாம் இல்லை. இது ஒரு ஊர் திருவிழான்றனால பக்கத்து ஊர்லேருந்துலாம் நிறைய பேர் வருவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய ஷாப் இருக்கும். ராட்டினம் சுற்றி பார்க்கவே நிறையா இருக்கும். சாமி கும்பிட்றவங்க கோயிலுக்கும் போவாங்க. இங்கே வந்து கச்சேரி நடக்கும் ஒரு பக்கம், அண்ட் ஷாப்லாம் எல்லாமே இருக்கும். இந்த இடத்துல தான் கச்சேரி நடந்துட்டு இருந்தது. அந்த இடத்துல போய் நாங்கள் கொஞ்ச நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கச்சேரி லைட்டாக ஒரு ரெண்டு மூணு சாங் மட்டும் கேட்டுட்டு அங்கேருந்து அப்படியே நகர்ந்துட்டோம். ரொம்ப நேரம் அங்கே நின்று பாப்பா வச்சுட்டு பார்க்க முடியல, அதனால நகர்ந்துட்டோம். அதுக்கப்புறம் என்ன நம்மளோட வேலை என்ன, ரியா குட்டியை ஒரு ரெண்டு ராட்டினத்தில் உட்கார வைக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதில் தான் உட்கார வச்சோம். மேடம் சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. ஃபஸ்ட் டைம் உட்கார கொஞ்சம் பயந்துகிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் இங்கே இலவச ராட்டினம் போட்டிருந்தாங்க. இருக்கிற கூட்டம் முழுக்க அங்கே தான் இருந்தது. சரி சொல்லிவிட்டு அங்கே பாப்பா விடலை. அப்புறம் சில டாய்ஸ்லாம் பார்த்தோம், ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லி போட்டிருந்தாங்க. பட் லைட்டிங் இல்லாதனால அங்கே வந்து நாங்கள் வாங்கலை. அப்புறம் செப்பல் மட்டும் ரியா குட்டிக்கு ஒன்று வாங்கிட்டு அங்கேருந்து அப்படியே மூவ் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் என்ன நம்மளோட வேலை என்ன, வந்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு பஜ்ஜி கடைக்கு போய் நின்றுட்டோங்க. அதுக்கப்புறம் ஆளுக்கு ஒரு ஒரு பஜ்ஜி ம வாங்கி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு மூணு பஜ்ஜி ஐம்பது ரூபான்னு சொல்லியிருந்தாங்க. அட பாவிங்களான்னு இருந்தது. சரி ஓகே சொல்லிவிட்டு ஆளுக்கு ஒரு பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுட்டு பக்கத்துலேயே ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ விற்றாங்க, அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு கிளம்பலான்றப்ப தான் இந்த பால் போடுற கேமை பார்த்தோம். அங்கே பார்த்தோன்னே எங்களுக்கு எக்ஸைட் ஆகிடுச்சு. சின்ன வயசுலலாம் இது போடுவேன்னா பத்து ரூபான்னு சொல்லுவாங்க, இப்போ ஐம்பது ரூபாவும் ஆறு பால் போடணும். எல்லா பாலும் சிக்ஸில் விழணும். நாங்கள் ஒரு பால் கூட சிக்ஸில் விழல. இந்த பேஸ்கெட் தான் கிடச்சிது. ரெண்டு வாட்டி போட்டோம், ரெண்டு வாட்டியும் பேஸ்கெட் தான் கிடச்சிது. இந்த திருவிழாக்கு போனதில் எது சந்தோஷமோ இல்லையோ, டின்னருக்கு லீவ் விட்டாச்சு, வெளியே வாங்கி சாப்பிட்டாச்சுங்க. இந்த மாதிரி வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.